அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஜாதக ரகசியங்கள் உங்கள் ஜாதகத்தில் இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பேசுறோம். ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு எந்த காலகட்டத்துல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்திலே இருக்கு. ஜாதகத்துல மீறிலாம் ஒரு விஷயம் நடக்காது. அப்ப அவங்களுக்கு நடக்கிற தச, புத்தி, அந்தரங்கள் இதை பொறுத்து தான் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு பாசிட்டிவான பலனா நெகட்டிவான பலனான்னு நம்ம சொல்ல முடியும். பொதுவா வந்து ஒரு கிரகம் வாங்கிய சாரநாதன் எப்படி இருக்கிறாரோ அதோடைய நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு நன்மையான பலனா தீமையான பலனான்னு முடிவு பண்ண முடியும். இப்போ ஒரு புத்திநாதன் இருக்காருன்னா அந்த புத்திநாதன் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு நம்ம தான் பார்க்கணும். அந்த சாரநாதன் எந்த பாவத்துக்கு அதிபதினு பார்க்கணும், எந்த பாவத்துல இருக்காருன்னு பார்க்கணும். ஒரு தசாநாதனும் புத்திநாதனும் தங்களுக்கு தாராபலன் பொருந்திய நட்சத்திரங்கள்ல சாரம் வாங்கியிருந்தாங்கன்னா நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புத்தியை நடத்தக்கூடிய கிரகம் வாங்கிய சாரம் இருக்கு இல்லையா, அந்த சாரம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய சாரம் வாங்கியிருக்க கூடாது. அப்படி வாங்கியிருந்தா அந்த புத்தி காலகட்டத்துல உங்களுக்கு ஆறு எந்த ஆறாம் அதிபதி சாரமா, எட்டாம் அதிபதி சாரமா, பன்னெண்டாம் அதிபதி சாரமான்னு பாருங்க. எந்த பாவம், இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தா அந்த புத்தியில கண்டிப்பா உங்களுக்கு கடன் ஏற்பட்டே இருக்கும். அது எப்படி ஏற்படும் அப்படின்னா, அந்த கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறோ அந்த பாவத்தின் மூலியமாக உங்களுக்கு கடன் ஏற்படும். இப்போ அவர் நாலாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வீடு வாங்குறதுக்காகவோ வண்டி வாங்குறதுக்காகவோ கடன் ஏற்படும் உங்களுக்கு, கடன் வாங்குவீங்க. ஐந்தாம் பாவம் ஐந்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய பொழுதுபோக்கு செலவு பண்றதுக்காக பணம் வாங்கியிருப்பீங்க. ஆறாம் இடத்துலயே இருந்தா மருத்துவ செலவுக்கு வாங்கியிருக்கலாம், கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருக்கும் கடன் வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் வந்து காமனா ஏற்படக்கூடிய விஷயம். இப்போ ஒரு புத்திநாதன் எந்த சாரத்தில் இருக்காரோ அந்த சாரநாதன் எங்க இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. அப்போ நீங்களே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குது, அந்த புத்தியில உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்களே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அங்க புத்திநாதன் வாங்கிய சாரநாதன் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியா இருந்து அவர் திதிசூன்யத்திலோ பாதகத்திலோ வக்ரமா இருந்தாருன்னா அந்த காலகட்டம் கொஞ்சம் கொடுமையா தான் இருக்கும், கடுமையா தான் இருக்கும். புத்திநாதன் வாங்கிய சாரநாதன் கேந்திர திரிகோணங்களிலிருந்து வலிமையா இருந்தாருன்னா அது நல்ல பலனை தரும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் கான்செப்ட். இதை மீறிலாம் ஒரு மேஜிக் நடக்காது. ஒரு புத்திநாதன் வாங்கிய சாரநாதன் எப்படி இருக்காரு, அந்த புத்திநாதனுக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு. இப்போ புத்திநாதனுக்கு சாரம் கொடுத்தவரும் சூப்பரா இருக்காரு, வீடு கொடுத்தவரும் சூப்பரா இருந்தாருன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள், சுப பலன்கள், அற்புதமான பலன்கள் கண்டிப்பா நடக்கும்.
புத்திநாதனுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டாங்கன்னா அது ரொம்ப கடுமையான விளைவுகளை தான் தரும், பாசிட்டிவான பலன்களை தராது. இதுதான் வந்து சீக்ரெட் ஆஃப் ஹாரோஸ்கோப். ஒரு ஜாதகத்துல என்ன பலன் நடக்கும் என்ன பலன் நடக்காது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்கிற புத்தியை பொறுத்து நம்ம கண்டிப்பாக எடுத்துடலாம். அதே சமயத்துல சில நேரத்துக்கு ஜாதகம் நல்லா தான் இருக்கும், ஆனா பலன்கள் எதுவுமே கிடைக்காது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதிக்கு மறைந்து ஒரு கிரகம் தசையோ புத்தியோ நடத்துனா அது பலனை தராது. இப்போ லக்னாதிபதிக்கு மறைந்து ஒரு கிரகம் புத்தி நடக்குதுன்னா அந்த கிரகம் சுப ஆதிபத்திய பலன் வாங்கியிருந்தாலும் ஜாதகருக்கு பாசிட்டிவான பலன்கள் நடக்காது. காரணம் என்ன? அது லக்னாதிபதிக்கு மறைஞ்சிருச்சு. அப்போ இதையும் நம்ம மைனூட்டா பார்க்கணும். ஒரு கிரகம் புத்தியை நடத்துறப்போ அது வாங்கிய சாரநாதன் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியா இருக்கக்கூடாது, கேந்திர திரிகோணங்கள் அதிபதியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த புத்தியை நடத்தக்கூடிய கோள் லக்னத்துக்கு மறைந்தாலும் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருந்தால் அந்த புத்தியில கிடைக்கக்கூடிய பலன்களை ஜாதகர் அனுபவிப்பார். இதுதான் சீக்ரெட். அப்ப எல்லாம் சூப்பர் ஆதிபத்தியமா இருக்கு, சுப பலன்கள் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் லக்னாதிபதிக்கு மறைஞ்சிருக்கும், அந்த பலனை ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து அடிப்படையா ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயத்தை உங்க ஜாதகத்துல பரிசீலனை செய்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் என்ன நடக்காதுங்கிறத நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.